ஒவ்வொரு ஹீரோக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ மெகா மெகா வெற்றி படம்லாம் கிடைச்சிருந்தாலும் கூட ரசிகர்களுக்கு கொண்டாட்டத்தை எப்பவுமே கொடுக்கக்கூடிய ஒரு சில படங்கள் வந்து சில ஹீரோக்களுக்கு அமைஞ்சிரும். ஸோ அந்த படங்களை டிவியில் எத்தனை தடவை போட்டாலும் ரசிகர்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சலிக்கவே சலிக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட அபூர்வ சகோதரர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பாட்ஷா, ஏன் ராமராஜனோட கரகாட்டக்காரன், அப்படியே பார்த்தோம்னா தளபதி விஜயோட கில்லி. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு அமைந்த படம் தான் அயன். கேவி ஆனந்த் இயக்கத்தில் அவர் நடித்த படம். இவர் இயக்கத்தில் 3 படங்கள் நடிச்சிருக்காரு, அயன், மாற்றான், காப்பான். ஆனால் இந்த 3 படங்களில் அயன் மட்டுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதுவும் சாதாரண வெற்றி கிடையாது, ஒரு ஜாக்கிசான் படம் பார்க்குற ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னு படம் பார்த்த ஆடியன்ஸாக வெளியே வந்து சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, படத்தை எத்தனை தடவை வேணாலும் ரசிகர்கள் பார்க்க ரெடியாக இருந்தாங்க. சன் பிக்சர்ஸுக்கு இந்த படம் மிக பிரம்மாண்டமான வெற்றி படமாக அமைஞ்சுது. எல்லாத்த விட இந்த படத்தில் சூர்யாவுக்கு இன்னும் ஃபேன்ஸ் கூட்டம் அதிகமாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு வெற்றி படம் தான் அயன். இப்போ இந்த படம் தமிழில் மட்டும் இல்லை, தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா 100 நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம். படத்தோட பேர் வீடோ கடே அப்படிங்கிற தலைப்பில் தான் வெளியிட்டாங்க. பட்டையை கிளப்பிச்சு தெலுங்குலையும் சூர்யாவுக்கு லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் எல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் இந்த வீடோ கடே அப்படிங்கிற அயன் தெலுங்கு பதிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை 16 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ரிலீஸ் பண்ணுறாங்க, வீடோ கடே அப்படிங்கிற அயன் படத்தோட தெலுங்கு டப்பிங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா 2 மாநிலங்களையும் வர ஜூலை 19ஆம் தேதி இந்த டேட்டில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அது என்ன ஜூலை 19 அப்படின்னு பார்த்தா இதுக்கு காரணம் ஜூலை 23ஆம் தேதி சூர்யாவோட பிறந்த நாள். அதுவும் சாதாரண பிறந்த நாள் கிடையாது, அவருடைய 50வது பிறந்தநாள் அப்படிங்கிறதுக்காக தான் அதை முன்னிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ 23ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படின்னு பார்த்தா 23ஆம் தேதி வந்து புதன்கிழமை வருது. அதனால் ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி சனிக்கிழமையே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஜூலை 19ஆம் தேதி சூர்யாவோட 50வது பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம அயன் படத்தின் தெலுங்கு டப்பிங் வீடோ கடே ரீரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த அயன் தெலுங்கு பதிப்பக பார்க்குறதுக்கு ரொம்ப ரெடியாக இருக்கீங்க, தமிழில் இந்த அயன் படத்தை ரீரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.